நன்றியால் பொங்குதே எமதுள்ளம், நாதன் செய் பல நன்மைகட்காய் நாடோறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிரசங்கியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீ நேர்ந்து கொண்டதை செய்யாமற் போவதை பார்க்கிலும் நேர்ந்து கொள்ளாதிருப்பதை நலம் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று அநேகருடைய வாழ்க்கையில தேவைகள் ஏற்படுகிறதான பொழுதும், அல்லது தங்களுடைய வாழ்க்கையிலே வியாதிகளோ பலவீனங்களோ ஏதாவது தங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகிற போதும் அவர்கள் என்ன செய்கிறார் என்று சொன்னால், தேவனிடத்தில் கடந்து வந்து பொருத்தனை செய்து தேவையை பெற்றுக்கொள்ளுகிறோம். தேவனிடத்தில் தெரியப்படுத்துகிறதான பொழுது கர்த்தர் சுகத்தை கொடுக்கிறார், விடுதலை கொடுக்கிறார். தேவை முடிந்ததும் தேவனையும் மறந்து போன ஒரு நிலைமைதான் அநேகருடைய வாழ்க்கை. இது உண்மையான ஒரு காரியம். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறதான பொழுது 10 குஷ்டரோகிகள் இயேசுவிடம் கடந்து வருகிறார்கள். 10 பேரும் சுகம் பெற்றார்கள். 9 பேர் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. ஒருவன் மாத்திரம் கடந்து வந்து இயேசுவிடம் தன்னை காண்பிக்கிறான். இன்று இந்த ஒருவனைப் போல குணாதிசயம் உள்ளவர்கள் எத்தனை பேர்கள் இந்த நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை தங்களுடைய பிள்ளை எக்ஸாம்ல வெற்றி பெறுகிறதான பொழுது, அவன் வெற்றி பெற்றால் நான் இதை செய்வேன், தேவ சமூகத்திலே கடன் சென்று பொருத்தனை செலுத்துவேன், அல்லது தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைத்தால், அல்லது என்னுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பலவீனத்திலிருந்து கர்த்தர் ஒரு சுகத்தை கொடுத்தால் தெய்வ சமூகத்திலே கடன் சென்று பொருத்தனை செய்வேன் என்று சொல்லி அநேகர் பொருத்தனை செய்கிறார்கள். ஆனால் இவைகள் எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில கிடைத்த பிற்பாடு பொருத்தனையை மறந்து காணப்படுகிற ஜனங்கள் இன்று அநேகம் காணப்படுகிறார்கள். ஒரு சம்பவத்தை இவ்வாறாக வாசிக்க நேரிட்டது. ஒருமுறை ஒரு சிறுவன் தான் ஒரு பிரச்சனையில அவன் மாட்டிக்கொள்கிறான். உடனே அவன் தெய்வ சமூகத்திலே மன்றாடுகிறான், ஆண்டவரே, இதிலிருந்து என்னை விடுவியும், நான் உம்முடைய ஆலயத்திற்கு ஒரு மாடை கொண்டு வந்து தருவேன் என்று சொல்லி அவன் பொருத்தனை செய்தானாம். கர்த்தர் அவனை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்தார். தனது தகப்பனாரிடம் கடந்து சென்று நடந்த யாவற்றையும் கூறி பொருத்தனைக்கு ஒரு மாடு தாருங்களப்பா என்று சொல்லி அவன் கேட்டான். அதற்கு தகப்பன் சொன்னாராம், மாடு எதற்கு, ஒரு ஆடு கொடுத்தால் போதும் என்று சொல்லி. அவனும் சரி, ஆட்டை தாருங்கள் என்று சொல்லி மகன் கேட்டானாம். அதற்கு தகப்பன், கடவுள் என்ன ஆட்டையும் மாட்டையுமா எதிர்பார்க்கிறார்? அவர் வந்து ஆட்டையும் மாட்டையும் கொண்டா அவர் போக போகிறார். கொஞ்சம் கடலை கொண்டு போய் இருக்கிற விசுவாசிகள் வீட்டிற்கு கடன் சொல்லி கொடு என்று சொல்லி அவன் அந்த தகப்பனார் சொன்ன பொழுது தன்னுடைய அந்த மகனும் அதை வாங்கி கொண்டு அவன் கடன் சொல்லுகிறதான பொழுது கையிலிருந்துதானே அந்த கடலையை கொஞ்சம் கொஞ்சமாக அவன் சாப்பிட்டு விட்டு இருந்த கொஞ்சத்தை அங்கிருந்த விசுவாசிகளுக்கு கொடுத்தானா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், நம்மில் எத்தனை பேர் இதை போல நாம் காணப்படுகிறோம் என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் தெய்வ சமூகத்திலே செய்ததான பொருத்தனையை நாம் நிறைவேற்றுவோமானால் அதுக்கான பிரதிபலனை தேவன் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையில கொடுக்க அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். சங்கீத புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறதான பொழுது, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனையை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. எனவே தெய்வ சமூகத்திலே செலுத்தப்படுகிறதான பொருத்தனைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி நாம் பொருத்தனைகளை நாம் தெய்வ சமூகத்திலே செலுத்துகிறதான பொழுது நிச்சயமாக கர்த்தர் அதை ஏற்றுக்கொள்கிறார், ஆசீர்வதிக்கிறார். அதற்கான பிரதிபலனை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஆயுசு நாட்களிலே அவர் திருப்தியாக அவர் கட்டளையிடுகிற தேவனாய் காணப்படுகிறார். எனவே நீங்கள் தெய்வ சமூகத்திலே நேர்ந்து கொண்ட பொருத்தனையை செய்வதற்கு மறக்காதீர்கள். நேர்ந்து கொண்டதை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. நாங்கள் தெய்வ சமூகத்துல அநேக நேரங்கள் அநேக பொருத்தனைகளை செய்திருக்கிறோம். ஆனால் அவைகள் ஆண்டவரே நாங்கள் செய்வதற்கு நாங்கள் தாமதித்திருக்கிறோம், மறந்தவர்களாய் காணப்பட்டிருக்கிறோம் அப்பா. ஆனால் உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் தெய்வ சமூகத்திலே நேர்ந்து கொண்ட பொருத்தனைகளை செய்வதற்கு நாங்கள் தாமதிக்காதவர்களாய், மறக்காதவர்களாக நாங்கள் தக்க சமயத்திலே செய்வதற்கு என் தகப்பன் ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபையில கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நன்றி நிறைந்த இருதயத்தின் தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. கர்த்தர் சமூகத்திலே நன்மையை பெற்றுக்கொண்ட நாங்கள் அப்பா அதற்கேற்ற பிரதிபலனை, ஸ்தோத்திரங்களை, மகிமையை தெய்வ சமூகத்திலே பொருத்தனையாக நாங்கள் தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து செலுத்த தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபையில கொடுத்து கர்த்தர் வழி நடத்தும். யாவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அல்லேலூயா, நன்றியால் ஸ்தோத்தரிப்போம்.